எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் நம்ம எல்லா பிஆர்க்கும் இருக்கும் ராமயாசர் அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய முதற்க வணக்கத்தை தெரிவிச்சுக்க நிறைய தடவை நான் இங்கே ஒரு உங்களெல்லாம் ஒரு ஆர்டிஸ்டா பலமுறை இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் நான் சந்திச்சிருக்கேன் என்னைக்கு ரொம்ப புதுசாக இருக்குது ஒரு பொண்ணு கட்டி கொடுத்ததுக்கப்புறம் அப்பனா அண்டு மாமனாக நான் முன்னாடி விற்கிறேன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எனக்கு நம்ம முரளி சொன்ன மாதிரி நன்றி படம் ராம்நாராயணன் சார் என்ன பேசினார் அது இப்போ இப்போ கிட்ட கிட்டத்தட்ட ஃபார்ட்டி இயர்ஸ் சார் நைன்டீன் எயிட்டி ஃபோர் நாற்பது வருஷம் ஆச்சு ஸோ என்னுடைய சினிமா கரியரில் நிறைய பெரிய கிராஃபிக் மேலே போய் கீழே வந்து ரொம்ப பாதாளத்துக்கு போய் திருப்பி ஓ லெவலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டடியாக போயிட்டுருக்கு வெற்றிகரமாக போயிட்டுருக்கு ஸோ இந்த வெற்றிக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் என்னுடைய குடும்பம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவுக்கு நம்ம பத்திரிகை நண்பர்கள் இந்த மீடியா இது வந்து நான் ரொம்ப ஆத்மார்த்தமாக சொல்கிறேன் உண்மையாக சொல்கிறேன் நான் எப்பவும் சொல்கிறது உண்டு ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கும் இல்லை நான் ஒரு டெக்னீஷியன்ஸுக்கும் அப்புறம் மக்களுக்கு நடுவே சென்டரில் ஒரு கெட்டாலிட்டிக் ஏஜென்ட் நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் மீடியா அப்படிங்கிற பேப்போ நம்புறேன் ஸோ சங்கீதம் முடிஞ்சது அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சது ரிசப்ஷன் முடிஞ்சது நம்ம ரெண்டு குடும்பங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் இந்த சந்தோஷத்தை உங்க கூட ஷேர் பண்ணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம நல்லா மீட் பண்ணுறோம் அப்புறம் தம்பிரமை அமை அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்களில் நடிச்சிருக்கோம் ஆனால் என்னைக்கும் வந்து அவர் வந்து சம்மந்தியாக எனக்கு தெரியாது பட் இட் வாஸ் வெரி வெரி பிளசன் சர்ப்ரைஸ் ஃபார் மிஸ் ஃபேமிலி ரொம்ப ஒரு பண்பாடு உள்ள ஒரு ஃபேமிலி என்ன பேசினாலும் அதில் வந்து ரொம்ப அதில் ஒரு இது வெயிட் இருக்கும் அந்த மாதிரி அவங்களுடைய மனைவியார் கூட இருக்கிற சாந்தியமும் அவ்வளோ ஸ்வீட் ஃபேமிலி ஸோ இப்படிப்பட்ட ஃபேமிலிக்கு என்னுடைய பொண்ணு ஒரு மருமகளாக போடுதுங்கிறது எனக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு ஸோ தேங்க்யூ சார் அண்ட் தென் நம்ம மாப்பிள்ளை இவருடைய சந்திப்பு எனக்கு எப்படின்னா நான் ஒரு சர்வைவர் அப்படிங்கிற ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ணேன் சவுத் ஆஃப்ரிக்காவில் அங்கே நிறைய கண்டஸ்டன்ட்ஸ் அதில் அவர் ஒரு கண்டஸ்டன்ட்டு என்னமோ தெரியாது இது ஒரு ஐ ஒரு ஐரோனிக் ஸோ அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ட் சில பேர் பிடிச்சிருக்கு எல்லாம் பொண்ணு பிடிச்சிருக்கும் அதில் ரொம்ப பிடிச்சது எனக்கு வந்து உமா பற்றி தெரியாது ஒரு லவ் பண்ணுவாங்க இது தெரியாது அது அவருடைய எதுக்கு பிடிச்சதுன்னா பிகாஸ் ஆஃப் சிம்பிளிசிட்டி அண்ட் ஒரு இன்னோசன்ஸு ஆனஸ்டி அப்புறம் அந்த எனர்ஜி அண்ட் இஸ் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அந்த ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஷோ பார்க்கல ரொம்ப பேசிட்ருப்பார் அண்டு மோர் தென் தட் இப்போ ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்சது அவருடைய என்ன சொல்லுவாங்க இஸ் வெரி வெரி டேலண்டட் வெரி டேலண்டட் பேர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆகக்கூடிய எல்லா தகுதிகளிலும் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் அண்ட் இஸ் இஸ் பேசிக்கலி பட் மிக மிக ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் பார்க்க போறீங்க ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவை பார்க்க போகிறீங்க நீங்க அதுக்குண்டான எல்லா தகுதி தகுதிகளும் இருக்கு ஈ கேன் டூ ஆக்ரோபேட்டிக்ஸ் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் இது என்னுடைய மருமகன் அப்படிங்கிற இதில் நான் சொல்லல அது நான் தான் எப்பவே பார்க்கிறேன் ஐ ஷூ டாக் அபவுட் நான் எப்பவும் ஐம் வெரி வெரி ப்ரௌட் ஆஃப் மை டாக்டர் என்னுடைய முதல் பிறந்ததுக்கு பிறந்ததுக்கப்புறம் எங்களுக்கு எவ்வளோ இருந்தோ அதோட ரொம்ப ஒரு சந்தோஷங்கள் லாப்டர் ஒரு எல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி தான் கொடுத்துருக்கு என்னுடைய டாக்டர் அண்ட் ஒரு நாள் வந்து சொன்னால் என்னுடைய செகண்ட் டாக்டர் வந்து சொன்னான் ஐஷு என்னமோ பேசணும்ப்பா என்ன பேசணும் இல்லை தெரியாது உங்கள்கிட்ட தனியாக தான் பேசணும் நம்ம தான் கதையெல்லாம் எழுதுறோம் ஸ்கிரீன் ப்ளே எல்லாம் தெரியுது இல்லையா ஓகே என்னமோ ஏதோ லவ் கிவோ இந்த மாதிரி தான் அது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அது உண்மையாக இருந்தது ஆமாப்பா இந்த மாதிரி ஆஹா சரி யார் அப்படிங்கிறது தான் ரொம்ப எனக்கு தெரியல எனக்கு இதே இது மட்டும் கெஸ் பண்ணலை அப்புறம் உமாபதி உமாபதி எப்படி நான் அங்க பார்த்தது எனக்கு தெரியல உமாபதி ஓகே சரி சின்ன வயசுல இருந்து நம்ம ஒரு பயனுடைய தகப்பன அவருக்கும் சரி யாருக்காக இருந்தாலும் சரி யார் என்னுடைய பொண்ணுக்கு மருமனாகுவான் எங்க இருக்கிறோம் அப்படிங்கறதெல்லாம் நம்ம யோசனை எப்போது கிட்டே இருக்கும் அதே மாதிரி அவருக்கும் உமா பத்தி எப்படிங்கிறது நான் கணவளை கூட நான் யோசிச்சது கிடையாது பட் ஐ லைக் அப்பல இருந்து அப்படி சொன்னாங்க இம்மீடியா ஓகே தென் ஐ தாட் என் ஒய்ஃப் அதுக்கப்புறம் என்னங்க என்ன நினைக்கிறீங்க நீங்க அப்படின்னாங்க இல்லை நினைக்கிறது என்ன இருக்கு இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை அவங்க ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருக்காங்க ஸோ நிச்சயமாக இது கரெக்டான ரூட்டில் போயிட்டுருக்கோம் அப்படின்னு நினச்சி தான் அவங்க அப்படி டிசைட் பண்ணியிருக்காங்க சின்ன ஒரு விடலை பருவத்தில் இருக்கிற ஒரு ஜஸ்ட் சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஃபோர்டீன் இயர்ஸ் ஏஜாக இருந்தால் நம்ம யோசிக்கலாம் அவங்களுடைய முடிவுகள் கரெக்டாக இருக்கும் முய அப்படிங்கிறது பட் இந்த இதில் கரெக்டாக தான் இருக்கும் அண்டை கே தெரிஞ்சோ தெரியாமலேயும் எனக்கு அந்த பையனை நான் பார்த்து பழகிற ஒரு வாய்ப்பு இதுக்கு முன்னாடி எனக்கு கிடச்சிது ஆல்மோஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் எவ்ரி செகண்டை நான் பார்த்துட்டே இருந்தேன் ಸೊ ಐ ವೆರಿ ಹ್ಯಾಪಿ ಅಪ್ೇಶ ಪತ್ತಿ ಕೂಡ ಇಸ್ ಎ ಒಂಡರ್ಫುಲ್ ಹ್ಯೂಮನ್ ಪೀಂಗ್ ಅಂಡ್ ದೆನ್ ನಮ್ಮ ಆಂಜನೇಯರ್ ಕೋಲ ಮೀಟ್ ಪೀಟ್ ಪನ್ನಿ ನಮ್ಮ ಡಿಸ್ಕಸ್ ಪಣದು ಇವ್ಳದ ಎಪ್ಪ ಕಲ್ಯಾಣತೆ ಅದ್ಕೆ ಎವ್ರಿ ತಿಂಗ್ ವೆಲ್ಡೌನ್ ವೆರಿ ವೆರಿ ಸ್ಮೂತ್ಲಿ அதுலேயும் நிறைய ஒரு சின்ன சின்ன மிராக்கல்ஸ் மாதிரி எல்லாம் நடந்தது அண்ட் தென் பி டிசைட் அண்ட் டுடே யூ கேன் சி தன் எனக்கு இது ஒரு இவர் சொல்லிட்டு இருந்தார் ஐஸ் பார்க்கும்போது கூட தான் இருந்தது எனக்கு இப்போ கூட அப்படி தான் இருக்குது இப்போதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே என் மடியில் அப்படியே உட்காந்துட்டு ஒரு கம்ப்யூட்டரில் பார்த்து கேட்ட ஞாபகம் அப்படியே இருக்குது

இதுக்கு முன்னாடி கூட நான் வர்றதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் ஒரு ரெண்டு பேர் எனக்கு கேட்டாங்க என்னன்னா உங்கள் டாக்டரு கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நடிப்பாங்களா அப்படின்னு கேட்டேன் சரி எப்படியோ அங்கேயே வர அங்கே சொல்லிடுற அப்படின்னு சரி ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தரும் அவருடைய இண்டிவிஜுவல் லைஃப் யாரா இருந்தாலும் சரி ஸோ அவங்கவுங்க அவங்க லைஃப்பை டிசைட் பண்ணுவாங்க ஸோ இந்த லைஃப்ங்கிறதுல வந்து தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன ஒரு விஷயம் தான் லைஃப் பெரிய ஸோ லைஃபை டிசைட் பண்ணும்போது தொழில் அப்படிங்கிறது கூட அவங்க டிசைட் பண்ணணும் அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அப்படின்னா ஆரம்பத்திலேருந்து அப்படிதான் ஸோ என் பொண்ணு மட்டும் இல்லை எந்த பொண்ணாக இருந்தாலும் சரி எந்த பொண்ணாக இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க டிசைட் பண்ணுற உரிமை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குது இட் இஸ் தேர் ரைட்ஸு அதை நம்ம எப்பவும் நம்ம விட்டுருவேன் அதுதான் நாங்கள் எல்லாம் நம்புகிறோம் அண்டு இத்தனை வருஷமா என்னையும் சரி ரமேஷாரி சரி நீங்கள் எல்லாம் வந்து உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாம் கொடுத்து காப்பாத்திருக்கீங்க இனிமேல் வந்து ஆஸ் இட்டோன் என்னுடைய குழந்தையும் கூட த சேம் உங்களுடைய ஆதரவு எப்போ உங்கள் மேலே இருக்கணும் உங்கள் ஆசீர்வாதம் எப்போ உங்கள் மேலே இருக்கணும் കേൾക്കി ആർ വെരി വെരി ഹാപ്പിന്റെ ഹാപ്പിനസ് കൂടെ ഷെയർ പണ ഇത് നമ്മൾ മീറ്റ് പഠിപ്പം താങ്ക് യു സോ